வணக்கம். சின்ன சின்ன வெளிச்சம் பார்க்கிற அத்தனை நேயர்களுக்கும் என்னுடைய விடுதலை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் இந்த விடுதலைக்காக பாடுபட்ட பல முன்னோர்களை குறித்து பல்வேறு ஊடகங்களில் பேசுவார்கள். நீங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். அந்த வரிசையில் நான் அதிகம் பிரமித்து பார்த்த ஒரு விடுதலை வீரனை குறித்து, அவர் வாழ்க்கையில் நடந்த தகவல்களை குறித்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சந்திரசேகர ஆசாத் என்கிற விடுதலை வீரனை, இளைஞனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். 14 வயதில் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக வெள்ளைக்கார நீதிபதிகள் அவரை அழைத்து உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்டபோது ஆசாத் என்று அவர் சொன்னார். உன்னுடைய தந்தை பெயர் என்ன என்று கேட்டபோது ஸ்வதீன் என்று அவர் சொன்னார். இரண்டுக்குமே விடுதலை என்றுதான் பொருள். இப்படி சொன்னவுடன் வெள்ளைக்கார அதிகாரிகள் இவன் மிரட்டினால் சரி தெரியாமல் கலந்துக்கிட்டேயா, என்னை விட்டுருங்கன்னு சொல்லுவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் சந்திரசேகர ஆசாத் அப்படி சொல்லவில்லை, மறுக்கவில்லை. எனவே அவருக்கு 15 கசையடி கொடுக்க வேண்டும் என்று வெள்ளைக்கார நீதிபதிகள் தீர்ப்பெழுதினார்கள். அதுவும் அந்த கசையடியை பலர் பார்க்க அவரை அடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு முறை கசையடியால் அடிக்கிற பொழுதும் வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று சந்திரசேகர ஆசாத் உரக்க சத்தமிட்டார். அதற்கு பிறகுதான் அவருடைய புகழ் இந்தியா முழுக்க பரவியது. அந்த விடுதலை வீரனை பற்றி பலர் பேச ஆரம்பித்தார்கள். பகத்சிங், ராஜகுரு போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் அவர் தலைமை தாங்கினார். இறுதியாக அவர் வாழ்க்கையிலே அவர் ஒரு காட்டிலே இருக்கிறார் என்று தெரிந்து வெள்ளைக்காரர்கள் துப்பாக்கியோடு அவரை துரத்தி கொண்டு போகிற பொழுது அவர் ஓடி தன்னுடைய துப்பாக்கியை வைத்து எவ்வளவு அவர்களை எதிர்கொள்ள முடியுமோ எதிர்கொண்டு கடைசியாக ஒரு மரத்தின் பின்னால் மறைந்திருந்து சுட்டு பார்க்கிறார். கடைசியில் அந்த துப்பாக்கியில் இருக்கிற குண்டுகள் தீர்ந்து விடுகிறது. கொஞ்ச நேரம் அந்த மரத்திற்கு பின்னால் தப்பிக்கிறார், முடியவில்லை. அதற்கு பிறகு அவரை சுட்டு வீழ்த்தி விடுகிறார்கள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட இந்திய மக்கள் அந்த காட்டிற்கு வந்து கொஞ்ச நேரமாவது எங்கள் விடுதலை வீரனை காப்பாற்றினாயே என்று அந்த மரத்தை தொட்டு வணங்கிவிட்டு போனார்கள். எந்த செய்தியையும் கேள்விப்பட்ட பிறகு வெள்ளைக்காரன் வந்து அந்த மரத்தையும் வெட்டி வீழ்த்தி விட்டான் என்பது சந்திரசேகர ஆசாத் வாழ்க்கையில் இருக்கிற குறிப்பு. இப்படியெல்லாம் மிகப்பெரிய காழ்ப்புணர்ச்சிக்கு ஆளாகி அதே நேரத்தில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் விடுதலை ஒன்று என்று குறிக்கோள் என்று வாழ்ந்த ஆசாத் போன்ற பல்வேறு மனிதர்கள் பெற்றுத்தந்த விடுதலையை இந்த காலகட்டத்தில் நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும் என்கிற சிந்தனையோடு இந்த நாளை தொடங்குவோம்.